அவங்கள அடிச்சிட்டோம், நாங்கள் வந்து அடிச்சிட்டோம். ஜெயிலர் கேட்குறாரு அவங்கள, ஏங்க எதுக்கு நீங்கள் வந்து அடிச்சுட்டு உள்ள வாங்கி இப்படி அடி வாங்கி வாயெல்லாம் கீஞ்சிருக்கங்கிறாங்க. நாங்கள் என்னங்க பண்ணுறது, KKSSR ஒரு அமைச்சர் இருக்கிறாருங்க, அவர் 1000 ரூபா கொடுத்து எங்களை அனுப்பி விட்டாருங்க, படுபாவி அப்படின்ட்டு போனானுங்க. இப்போ எவன் அனுப்பி விட்டான்னு தெரில, எங்களுக்கு தெரியாத எவன் அனுப்பி விட்டான்னு தெரியாமா? ஆ, ஒட்டு தின்ன ஒன்று இருக்குது. யார் இந்த சுபவீ? நான் கெட்ட வார்த்தை திட்டி விடுவேன், எனக்கு ரொம்ப கொஞ்சம் கோபக்காரன் நான், பார்த்துக்கல, நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் நான் வந்து சுபவிலாம் இப்போ சந்திக்க மாட்டோம். சுபவீ 2026 அவங்களே போயிடுவாங்க. அவங்களே வந்து எங்கேயாவது முதியோர் இல்லத்தில் சேர்த்து ஒரு 15 கிலோ உடச்சக்கல்லை கொடுத்து துண்டு கிடங்கடா, இதுதான் வேலை உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
சீமான் அவர்களது வீடு முற்றுகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்திருந்தாங்க. இப்போ தான் எல்லாத்தையும் கைது பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை பார்த்தீங்களா? உங்கள் கருத்து என்ன?
சீமான் வீட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் எங்கே முற்றுகை விடுறானுங்க. முற்றுகை இடுறவனுங்க நேராக வீட்டுக்கு வரணும். இங்கேருந்து 5 கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் முற்றுகை இடுறோன்னா இது இங்கே வந்தானுங்கன்னா உருட்டி அனுப்புவோம். நான் தலைமையில் ஒரு தடவை உருட்டணும் பார்த்தியா, அது மாதிரி அனுப்புவோம் நான். அது முற்றுகை போராட்டம்னு சொல்கிறானுங்க. ஆனால் அது எங்களுக்கு முற்றுகை தேவை. எங்கள் ஆளுங்க பாரு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பிரியாணி வேவுது. தம்பி, நாங்கள் சாதாரண ஆள் தம்பி. ஒரே ஒரு துப்பாக்கியை வச்சு 22 நாடுகள் அளவிட்ட இது மாபெரும் மாவீரனுடைய பிள்ளைங்க நாங்கள். இவனுடைய இந்த சில்சிலுப்பா இந்த இந்த சிட்டுக்குருவிலே எல்லாம் எங்களுக்கு தாங்காது. ஏன்னா நாங்கள் பெரிய ஆள் தம்பி. நாங்கள் ஒரு இலக்குக்காக ஒரு இலக்கை முன்வைத்து எங்களை அர்ப்பணித்து போராடுறோம் நாங்கள். எங்கள் அண்ணன் சீமான் இருக்கும்போதே இந்த திராவிடத்தை ஒழிச்சிட்டு தமிழ் தேசியத்தை வளர்த்து விட்டுட்டு எங்கள் பிள்ளைங்க, எங்கள் நாடு, எங்கள் மண், எங்கள் வீடு எவனுக்கும் சொந்தம் இல்லை, பொழைக்க வந்த பையன்லாம் ஒழுங்கு மரியாதை இருங்கன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் எங்களே அர்ப்பணித்து போராடுறோம் நாங்கள். தெரியுதா? இவ்வளோ மாதிரி 1000 ரூபா வாங்கிட்டு போராடுற பயில நாங்கள் லட்சிய இலக்கோட மானத்தமிழ் பிள்ளைகளாக போராடுறோம். இவனு படம் எங்கள்கிட்ட ஓடாது தம்பி, ரீலு கிழிஞ்சிரும், திமுக ரீலு.
திருமுருகன் காந்தி வந்து இன்றைக்கும் பேசும்போது ஆதாரம் இல்லாமல் சீமான் பேசுகிறாரு, அப்புறம் முழுக்க முழுக்க வந்து பிஜேபியோட அடிவடியாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
யாரு? நாங்களா தம்பி? நாங்களா பிஜேபியோடைய அடிவருடியை செயல்பட்டு இருக்கிறோம்? ராஜ்நாத் சிங் வந்து 1 ரூபா தலை இல்லை நாணயம் உங்கள் அப்பாவுக்கு தலையிடும் போது நீங்கள் எங்கே அந்த திருமுருகுலு எங்கே இருந்தார்? திருமுருகுலு எங்கே இருந்தார்? கொளத்தூர் மணியான நல்லவர், அவர் பாவம் நிதானமாக இருக்கிறார், அவரை பற்றி பேசாத. இந்த கோ ராமகிருஷ்ணன் எங்கே இருந்தார் தம்பி? அயோக்கிய பயலெல்லாம் பற்றி எங்கிட்ட பேசினா கோவம், நான் கொஞ்சம் கோவக்காரன் தம்பி. என்ன அதனால் நாங்கள் வேறு மாதிரி ஆள். என்ன ஒரு 1000 ரூபா லோனு கிடைக்கும், இல்லை ஒரு காரு வந்து இலவசமாக கொடுப்பாங்க, இல்லை 6 மணிக்கு மேலே பீர் கிடைக்கும், அப்போ சோறு கிடைக்கும்னு சொல்கிற ஆள் கிடையாது தம்பி. நாங்கள் 13 ஆண்டு காலம் இன உணர்வோட மான உணர்வோட எவன் வந்தாலும் நாங்கள் எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற வீரத்தின் வழிவந்த வீர மறவர்களுடைய புள்ள.
புரியுதா? இங்கே இந்த 38 அமைப்பு இதெல்லாம் வந்து ஆகாது தம்பி, வேற எங்கேயாவது காட்டுங்க. நான் என்ன சொல்கிறேன், எங்கள் அண்ணன் வீடு இங்கே இருக்குது, ஒன்று தான். எங்கள் அண்ணன் இது வரலையும் வந்து முன்னாடி போரூரில் இருந்தார், எல்லாரும் கொஞ்சம் பேர் தெரியும் நம்ம தம்பிங்களாம். இப்போ வந்து நீலாங்கரில் இருக்கிறாரு, யாரும் கொஞ்சம் பேர் தெரியாது. அண்ணன் சீமான் அவர்கள், நாளைய முதல்வர் அவர்கள் நீலாங்கரை தான் இருக்கிறாரு, அவர் வீடு இங்கே இருக்குன்னு சொல்லி திமுகவே வந்து எங்களுக்கு வந்து இடத்த நேராக காட்டுது. உலகத்தில் உள்ள தமிழன் தெரிஞ்சுட்டானா சீமான் எங்கே இருக்கிறாரு, நீலாங்கர் இருக்கிறாரு அப்படின்னு நாங்களாம் செலவு பண்ணி இதெல்லாம் சொல்லணும். ஆனால் திமுக நாங்கள் ஒரு ரூபா செலவு பண்ணாமல் எங்கள் அண்ணன் இருக்கிற விலாசத்தை தெளிவாக சொல்லுது. அப்போ திமுக எங்களை வளர்த்து விடுதுன்னா அர்த்தம்? எங்களை வளர்த்து விடுதா திமுக? திமுகவும் சேர்ந்து எங்களை வளர்த்து விடுது. திமுகவுக்கு தெரியும் 2026 நம்ம படம் இனிமேல் ஓடாது, சீமான் படம் தான் இனிமேல் ஓடுன்னு தெரியும். அதனால தான் முக்குறானுங்க, முணுகுறானுங்க, நக்குறானுங்க, ஓடுறானுங்க, ஓடியாடுறானுங்க, ஐயோயோ அம்மான்னு கத்துறானுங்க, ஆ ஊன்னு கத்துறானுங்க, என்னென்னமோ செய்கிறானுங்க. ஏன் எங்க ஆளுங்க பாரு, அங்கே போராட்டம் நடக்குது, கைது பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இங்கே பாட்டு, ஆடல், பாடல், கூத்து, அப்புறம் வந்து பிரியாணி சோறு, இதை பார்த்தாலே எங்கள் ஐயா ஸ்டாலினுக்கு வயிற்றால போயிடும். திமுக காரன் இந்த KKSSRலாம் இருக்காங்க, லூலாம் இருக்கிறாங்க, லூ இவங்களாம் வயிற்றால போடும். நான் சொல்கிறேன் தம்பி, நாங்கள் எவனுக்கும் பயப்பட மாட்டோம். நான் ஏன் பயப்பட மாட்டேன்னா, அந்த திருட்டு பயல்கிட்ட நாங்கள் வந்தால் என்ன எங்கள் அண்ணன் சொன்னார், பெரியார் பேசுன்னு சொன்னார். விடுதலை பத்திரிக்கை, குடியரசு பத்திரிகையில் பெரியார் என்ன பேசினார் அதை அப்படியே சொல்கிறாரு. டே, உங்களுக்கு கருத்துட மூளையில் தெம்பு இருந்து திராணி இருந்து நெஞ்செழுத்த இருந்ததுன்னா கருத்தை கருத்தியெல்லாம் மோதுங்க, நாங்கள் தயாராக இருக்கிறோம், எங்கள்கிட்ட ஆள் இருக்கிறோம், எங்கள் பாட்டில் ஃபுல் மருந்து வச்சிருக்கிறோம், மவனை வீசணும் மயக்கடிச்சு கீழே வந்துருவீங்க பார்த்துங்க. நாங்கள் படித்து நாட்டு வரலாறு, மொழி, பண்பாடு, கலாச்சாரம், தொன்று தொட்ட வேளாண்மை, இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உழைத்த தலைவர்கள் யார் யார், எவன் ரத்தம் சிந்தினா, எவன் செக்கெழுத்தான், எவன் தூக்கிடப்பட்டான்னு படித்து வந்து எங்கள்கிட்ட உங்கள் படத்தை ஓட்டுறீங்களே படுவாய் பசங்க. அங்கே தானே வந்தாங்க. திமுக வளர்த்து விட நானும் ஒரு ஆள்றா. எங்கள்கிட்ட உங்க படத்தை காட்டுறீங்க, நீங்க எப்படி குந்துவீங்க, எங்க எழுந்திருப்பீங்க, எங்க தடி அடிப்பீங்க, எங்க பதுவீங்கன்னு முரசுக்கு தெரியும். மாவனை இந்த வேலை எங்கேயாவது வச்சிங்க. கருத்துமா கருத்தா உங்கள்கிட்ட ஆள் இருக்கான்ல, நாங்க கருத்தாள் இருக்கிறோம், எங்க அண்ணன் வளர்த்து வச்சிருக்கிறாரு. 26 பாசம் இருக்குடா. தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளிலே 26 பாசங்கள் இருந்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. காட்டு நீ. இப்போ பாருங்க, தேர்தலுக்கு ஒரு முழம் கரும்பு, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை. அயோக்கிய பையில எல்லாம் செஞ்சுட்டு கேட்டா வந்து குத்துது, குடையுது, நக்குது, புடுங்குதுங்கிறீங்க.
எங்களை சமாளிக்க முடியாடா உங்களால்? ஏண்டா ஒரே ஒரு ஆள் எங்கள் அண்ணன் சீமான சமாளிக்க முடியாடா உங்களால்? நாங்கள் 50 ஆண்டு கால பாரம்பரியம் உள்ளவர்கள். என்ன மயிரை புடுங்குறீங்க? சீமா எங்க போறாரு? சீமா என்ன துப்புறாரு? சீமா எங்க வந்து கொட்டாய் விடுறாரு? அயோக்கிய பயல்ல. இருங்க, கொஞ்சம் இருங்க. அம்பேத்கர் சொன்னதான், அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் 2026இல் இந்த மக்களை அண்ணன் சீமான்ட்ட கொடுப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா கணக்கு பார்ப்போம். நீங்க திருடி வச்சிருக்க சொத்தெல்லாம் நாங்க வர மாட்டோம். இருக்கிற காவல்துறையை விட்டா போதும், அவங்க எடுத்துட்டு வருவாங்க, அமலாக்கத்துறை வரும், ஈடி வரும். ஏண்டா அயோக்கிய பயல், நான் ஒன்று கேட்குறேன், சீமான் வந்து பி டீமுங்கிறீங்களே, நாங்க பேசுற மாதிரி பேச முடியுமாடா உங்களால? நீங்க பாஜக பேசுனா ரைடு வந்துடுது, பாலாஜியை தூக்கி உள்ள தூக்கி போட்டாங்க, இப்போதான் அந்த ஆள் வெளில வந்தான். இப்போ நீ பழைய திராவிட எப்ப ஆரம்பிச்சுது? அப்போ ஒருத்தர் பிறந்தாரு, யாரு? கனிம வளத்துறை அமைச்சர், நீர் வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஐயா, இப்போதான் ரைடு பண்ணாங்க. அயோக்கிய பயில நீங்க ஊன்னா மறுநாள் காலைல ரைடு, நாங்க ஆனாலும் ஓன்னாலும் கத்துனாலும் ரைடே வராது. அப்படியே ரைடு வந்தால் கூட எங்கள் வீட்டில் 4 இந்த குண்டு லைட் இருக்கும், 2 சட்டி பானை இருக்கும், அதான்டா இருக்கும். அயோக்கிய பயிலில் ஊர் ஊரா எங்கே பார்த்தாலும் புறம்போக்கு, இருக்கிற கோயில் நிலம் எல்லாத்தையும் பட்டாவாக்கி, ஏரி தாங்கல் தருவை எல்லாத்தையும் பட்டாவாக்கி எங்கள் வீட்டு பணத்தை வாங்கி சேமித்து வச்சு கோடான கோடியை சேர்த்து வச்சுட்டு பணமாக காட்டுறீங்க. ஒன்றே ஒன்று தான், இந்திரா காந்தி பீரில் இந்திரா காந்தி முதன்மை அமைச்சராக இருந்தபோது திமுக காரன் கோமணம் கட்ட முடியாது, வீட்டுக்கு பூந்து அடிச்சா எமர்ஜென்சி ஞாபகம் இருக்கும். ஸ்டாலினுக்கு தெரியுமா? தெரியாது, எனக்கு தெரியும், நான் சின்ன புள்ள. ஏன்னா அப்படி அடிச்சான். அதே நெருக்கத்தை, அதே நிரடலை, அதே அழுத்தத்தை இப்ப நாம் தமிழ் கட்சிக்காரன் மேல கொடுக்குறீங்க. என்ன, எப்படி இந்திரா வந்து உங்களை அடித்த போது நீங்கள் அல்லோலப்பட்டீங்களோ அதுபோல நாங்க படுறோம். அப்புறம் தான் உங்களால் 1967 ஆட்சிக்கு வர முடிஞ்சது, அண்ணா ஆட்சிக்கு வந்தார். அதுபோல 2025 நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சீமான் தான் முதலமைச்சர் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆட்டம் காட்டுறீங்க. இப்போ 2026இல் என்னுயிரண்ணன் சீமான் இந்த மண்ணுடைய முதலமைச்சர் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எங்கள்கிட்ட ஆட்டம் காட்டி வேப்பில் அடிக்கிறீங்க. அப்புறம் வந்து அவன் இருக்கிறானே அந்த ஏழு அண்ணாமலை, அவன் வேற சவுக்கால அடிச்சுக்கிறான் எங்கள் தம்பி. எல்லாம் பண்ணுறீங்க. எதுனால இப்போ கூட பாடுறா, திமுக வந்து பின்வாங்கிட்டு உங்கள் அயோக்கியத்தனத்தை தெரிஞ்சு என்ன தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் பின்வாங்கி விட்டு தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு கட்சி, ஒன்று திமுக போட்டியிடுது, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி ஈரோட்டில் போட்டு. அப்பயே தெரிஞ்சுக்க வேணாம் இவங்க எப்படிப்பட்ட ஆண்மை உள்ளவர்கள், எப்படி திராணி உள்ளவர்கள், எப்படி தெம்பு உள்ளவர்கள், எப்படி அறிவு பலம் உள்ளவர் தெரிய வேணாமா? அதனால் களத்தில் சந்திப்போம். உங்கள் படத்தெல்லாம் நிப்பாட்டுங்க. என்ன நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று பண்ண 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 எங்கள் தம்பிங்க சும்மா படிச்சுக்கிட்டு இருக்கிற தம்பிங்க, என்ன வேலை பார்த்துருக்க தம்பிலாம் களத்தில் இறங்கி போராடுவான். புரியுதா? உங்கள் ஆட்டம் தெரியும் எங்களுக்கு. உங்கள் ஆட்டத்தை எங்கள்கிட்ட காட்டாதீங்க. நாங்கள் அறிவு வளர்ச்சி உண்டு பிள்ளைங்க, படிச்சுட்டு நாங்கள் படிக்காதப்போ ஜெயலலிதா வாழ்க, கருணாநிதி வாழ்கன்னு சொல்லுவோம். படித்த பிறகு எங்கள் தலைவர் பிரபாகரன் வந்த பிறகு, எங்கள் அண்ணன் சீமான் வந்த பிறகு படிச்சிட்டோம் நாங்கள். இனிமேல் உங்கள்கிட்ட நிற்கிறது கிடையாது. உங்களை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவது தான் எங்களுடைய முதல் பணி, முதற்கட்ட பணி. அதனால் நீங்கள் வந்து பார்த்துங்க, ஓவராக பண்ணாதீங்க. நாங்கள் சமாளிக்க ரெடியாக இருக்கிறோம். மவனை சோறு போட முடியாது, நீங்கள் பார்த்துங்க.
காந்தி.